ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி யாராவது படம் பார்த்துருக்கீங்களா? அந்த காலத்தில் யார் நடிச்சது? எம்ஜி சக்கரபாணி. அந்த படத்தில் இருக்கிற கதையே எப்படின்னா, ஒரு கதை ஆரம்பிக்கும், அந்த கதைக்குள்ள ஒரு கிளை கதை வரும், அந்த கிளை கதைக்குள்ள ஒரு கிளை கதை வரும். 7 லெவல் அந்த கிளை கதைக்குள்ள போயிட்டு ஒவ்வொரு லேயராக பிரித்து முதல் கதைக்கு வருவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் டைவர்ஷன் நடக்கும். அந்த படம் ஒரு தடவை இந்த காலத்து கமல் படம் அதோட 100 மடங்கு பெரிய படம் அது. ஒரு 50 தடவை பார்த்தா தான் அந்த படம் உங்களுக்கு புரியும். அந்த காலத்துல தூர்தர்ஷனில் போட்டுனே இருப்பான், பார்த்துனே இருப்பான்னு வச்சுக்கோங்க. ஒரு 7-8 தடவை பார்த்தோம்னா கதை சுமாராக எனக்கு புரிஞ்சுது. அதே மாதிரி தான் நான் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கேன். அந்த மெத்தடுன்றது ஒன்று நான் கண்டுபிடிக்கிறேன். எனக்கு ஆன்மீகத்தில் நாட்டம், யார் மாஸ்டர்னு தெரியாது, யார் மிஷன் தெரியாது, உங்களுக்கு இல்லை, ஒரு புதுசாக வரவனுக்கு. அதனால் Daaji அடிக்கடி என்ன சொல்கிறாரு, hide the master, never speak about the மாஸ்டர்னு அடிக்கடி சொல்கிறார். ஸ்பெசிஃபிக்காக மன்ரோ டாக்ஸ்லேயும் சரி, அதுக்கப்புறமாக 2017-18 கானால சில செலிப்ரேஷன் அவர் பேசின டாக்லையும் சரி, மாஸ்டரை பற்றி அப்போ தான் ஒரு முடிவு எடுத்தார். எந்த Meditation ஹால்லையும் லிவிங் இன்கார்னேட் மாஸ்டருடைய ஃபோட்டோ, இன்ஃபேக்ட் எந்த மாஸ்டர் ஃபோட்டோ கேட்காது. ஏன்னா அவன் வரவனுக்கு உடனே என்ன தோணும், அங்கே ரிலீஜன் சொன்னீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை தானே மாட்டி வச்சிருக்கீங்க. அவனுக்கு மைண்ட் எங்கே போகுது? அது வந்து நம்மளுடைய பற்றுடைய எல்லாரும் என்ன இப்படி நான் ஃபோட்டோ எடுக்கணுமா, எவ்வளோ வருஷமாக வச்சுருக்கோம், நாளைக்கு துறப்பாடு எப்படி நாங்கள் வருது, திடீர்னு அப்படியே காலியாக இருந்தால் கஷ்டமாச்சு அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். இதே எண்ணம் இன்னைக்கும் மனப்பாகத்தில் இருக்கு, இன்னும் உங்கள் ஃபோட்டோ எடுக்கல. ஆனால் காணால பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஃபோட்டோ எடுக்கல, பார்த்துருப்பீங்க. எதனால் அவர் என்ன சொல்கிறாரு, நேரடியாக நீ எக்ஸ்போஸ் பண்ணீங்கன்னா அவனுக்கு அது சாராம்சம் புரியாது. இப்போ கூட நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், இதுக்கு நீங்கள் பதில் உடனடியாக எழுதணும், யோசிச்சு எழுதக்கூடாது. மனசில் பட்டதை டக்குன்னு எழுதணும், பொய் சொல்லக்கூடாது, கதை விடக்கூடாது. அப்புறம் இதை தான் யோசிச்சேன் அப்புறம் பதில் சொல்லக்கூடாது. மாஸ்டர் எங்கே இருக்கார்? பதில் எழுதுங்க. தியரிட்டிக்கலாக சூப்பராக பதில் எழுதுவீங்க. இந்த கேள்வியை நான் ஸ்பான்டேனியஸாக பல இடங்களை கேட்டபொழுது, அந்த காலமாக இருந்தால் மணப்பாக்கம், இப்போ இருந்தால் காணால இருக்கு. கரெக்டா? இவ்வளோ வருஷம் கழிச்சு இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் எங்கேயா போகிற? மாஸ்டர் பார்க்க போகிறேன் சொல்லியிருக்கீங்களா? காணாக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மெச்சூரிட்டி ஜாஸ்தியாயிருக்குன்னு அர்த்தம். மாஸ்டர் பார்க்க போகிறேன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இன்னும் உள்ளே கொண்டு வரல நீ.
நாங்கள் பார்க்க போகிற வெளியில தப்பு இல்லை. அடிக்கடி பாபுஜி மகாராஜன் சொன்னது, சாரிஜி மகாராஜ் சொன்னது, Daaji யும் சொல்றது, முதல்ல வெளியில தான் ஆரம்பிக்கும். வெளியில கூட நான் போகும்போது நான் படித்ததாக ஞாபகம், லெஃப்டில் போர்டில் ஏதோ எழுதிருக்கீங்கல்ல, முதல்ல வெளியிலேருந்து ஆரம்பிக்கும், அப்புறம் உள்ளே வரும்னு சொல்லிட்டு நான் வெளியிலே வச்சுருந்தீங்கன்னா, அதனால தான் அவர் என்ன சொல்கிறாரு, மாஸ்டர் பற்றி பேசாத, அவன் கண்டுபிடிக்கிட்டான். இப்பேற்பட்ட ஒரு மனிதன்றவன் எதனால கடவுளை நோக்கி போக ஆரம்பிச்சான்? முதல்ல இவ்வளோ விஷயம் பர்ஃபெக்டாக நடக்குது, டெய்லி சூரியன் வருது, தேவைப்பட்டவோ மழை பெய்யுது, கொஞ்சம் காற்றடிக்குது, எல்லாம் வருது. ஆனால் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கணும்ல. அதுக்காக தான் நமக்கு ஆறாவது அறிவு கொடுத்தாங்க. இந்த 10,000 20,000 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் கடவுளுக்கு தேவையே இல்லைன்னு சாரிஜி மகாராஜ் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. ஏன்னா ஐந்து அறிவு படித்த இருக்கக்கூடிய மிருகங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் தன்னை படைத்தவன் யாருன்ற எண்ணம் வரத்துக்கான வாய்ப்புகளே இல்லை. அதனால தேடல. இன்ஃபேக்ட் அதனால தான் வந்து மனுஷனை உருவாக்கினான்னு ஒரு இடத்துல சாரிஜி மகாராஜ் சொல்லியிருக்காரு. டேய், இது வரைக்கும் நான் படைப்புல ஏதோ தப்பு பண்ணிட்டேன் போல இருக்கு, எவனுமே கீழே போன எதுவும் மேலே வரமாட்டேங்குது, அப்படின்னா ஏன் படைப்பு இருக்குன்னு யோசிக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு வழியை கொடுக்கணும். அப்படின்னா ஆறாவது அறிவை கொடுக்குறாரு. பகுத்து அறிவு. நம்ம அதை தப்பா வச்சு சுத்தி நிற்கும் தமிழ்நாட்டில், வேற விஷயம். இந்த பகுத்தறிதல் என்பது எதை நோக்கி நான் போக வேண்டும், எது என்னை உருவாக்கியது, என்னை ஏதோ ஒன்று உருவாக்கியது என்றால் அதை நோக்கி நான் போக வேண்டும், வேகமாக போக வேண்டும், அதை வெளிப்படுத்திய விஷயமாக மாற்றக்கூடாது, உள்படுத்திய விஷயமாக மாற்றணுன்றது மெதுவாக புரிஞ்சு இன்டர்னலைசேஷன் ஸ்டேஜுக்கு போய் Meditation இந்த மாதிரி விஷயங்கள் வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது நேரடியாக நீங்கள் மாஸ்டர் பற்றி போய் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், மாஸ்டர் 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 மாஸ்டர், கரெக்டா? ஆன்மீக தீவிரவாதிகள் சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சிரிச்சுனே சொல்லுவார், கொஞ்சம் சீக்கிரம் எல்லாம் மிதவாதிகளாக மாறுன்னு ஒருத்தர் எங்கெல்லாம் பார்த்து சொன்னார். ஏன்னா எதை இருந்தாலும் மாஸ்டர் அது பேசுவோம், மாஸ்டர் ரெண்டாவது வார்த்தை என்ன நீ பேசும் மாஸ்டரே வரலையே சொல்ல மாட்டோம், மைண்டில் ஓடிடுது. அதனால தான் என்ன சொல்கிற, மாஸ்டர் இதுக்கு முதல்ல மெத்தடு தான். இந்த மெத்தடில் என்னுடைய மைண்டும் என்னுடைய ஃபீலிங்கும் ரெகுலேட் ஆகுது. இது ரெண்டு தான் நம்மளுடைய மார்க்கத்தினுடைய முக்கியமான விஷயம். மைண்டு ரெகுலேட் ஆகும்போது பீஸ் உருவாகிறது, அமைதி சாந்தம் உருவாகிறது. உணர்வுகள் ரெகுலேட் ஆகும்போது என்ன உருவாகுது? யூகி சேர்த்து தான் ஞாபகம் வருது, இப்பதான் இதே கண்டுபிடிக்கிறாங்க போல இருக்குது. உணர்வுகள் ரெகுலேட் ஆகும்போது என்ன உருவாகணும், என்ன உருவாகிறது? இதுக்கு பதில் எழுத வேணாம், சொல்லுங்க. எல்லாம் உச்சார பேப்பர் எடுத்து எழுதுமே நடிக்கிறீங்க.
உணர்வுகள் ரெகுலேட் ஆகும்போது மகிழ்ச்சி உருவாகிறது. இது விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. என்னுடைய உணர்வுகளானது என்னுடைய முழு கண்ட்ரோலில் இருக்கும் பொழுது எல்லா நேரத்திலையும் நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க. எப்பவுமே ஹார்ட்டு தான் உங்களுடைய சந்தோஷத்தின் ஒரு பேசிக் சீட்டுன்னு சொல்லி சாரிஜி மகாராஜ் சொல்லியிருக்கார். இது என்ன நடந்தாலும், என்னை சுற்றி எது நடந்தாலும் ஒரு டெம்பரரி ஒரு அதிர்வு ஓகே. ஒரு தடவை பாபுஜி மகாராஜ் போன போது சாரிஜி மகாராஜ் ஒருத்தர் கேட்டாராம், சார் உங்க குருநாதர் போனோம் நீங்கள் அழுதீங்களான்னு. ஆமாம் அழுதேன். நீங்கள் வந்து மாஸ்டர் ஆச்சு, நீங்கள் எப்படி அழ முடியும்? ஏய், நான் முதல்ல ஒரு மனுஷன், டெம்பரரி கிரீஃப் is normal அப்படின்னு சொன்னார். அந்த நேரத்தில் ஒரு சின்ன ஒரு சலனம் ஓகே, அது பர்மனெண்ட்டாக இருந்ததுன்னா உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஸோ தியானம் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது இரண்டு விஷயங்கள் நடக்கிறது. உங்களுடைய மனமானது ஸ்திரப்படுகிறது, உங்களுக்கு அமைதி வருகிறது. பீஸ் ஆஃப் மைண்டுன்னு அதுக்கு பேர், பீஸ் ஆஃப் ஹார்ட் கிடையாது. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்குமே எப்படி சொல்றீங்க? நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றீங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நம்மளுக்கு தெரியும். ஹார்ட் பேலன்ஸ்டா மாடரேட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இது வருது. இது இரண்டும் வரும் பொழுது மெத்தட்ல உள்ளே இறங்கி அது ஒரு மாசத்துலயோ 2 மாசத்துலயோ 3 மாசத்துலயோ 6 மாசத்துலயோ அந்த பேலன்ஸ் வரும் பொழுது உங்களுக்கு ஏற்கனவே வந்துடுச்சா இல்லையா நீங்க தான் பதில் சொல்ல. நான் பதில் சொல்ல போறது எனக்கு எப்பொழுதுமே தொடர்ச்சியான மகிழ்ச்சியும் நிம்மதியும் என் வாழ்க்கையில் இருக்கிறது இல்லை. பதில் நீங்க எழுதிக்கணும். உங்களுடைய நிம்மதியை இன்னொருவரால் ஈஸியாக திருட முடிஞ்சா நாம் இன்னும் தியான பயிற்சியை தீவிரமாக இறங்கலன்னு அர்த்தம். Temporary grief, temporary disturbance okay, ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணெதிர்க்க நடக்கும் ஒரு பேப்பரை படிக்கிறீங்க, 500 பேர் செத்துட்டான், ஒரு செகண்ட், அது இயல்பு. அது நடக்கும்பொழுது உங்க மனசுல ஒரு வருத்தம் வருது இல்லையா, அது உங்களுடைய உணர்வு சார்ந்தது. ஒரு பயம் வருது இல்லையா, அது எண்ணம் சார்ந்தது. இந்த பயம் வரும், ஐயோ ஒரு சார்ஜ் வேற ஓப்பனாக சொன்னார், பேப்பர் பிடிக்கும், நீ ஏன் பயப்படுற, அது இஸ்ரேலையோ அமெரிக்காலையோ ஏன் உனக்கு என்ன பயம், அடுத்த என் வீட்டில் நடந்துருமா? நேற்று காத்தால இன்னைக்கு காத்தால பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் ஃப்ளட்ஸு, கொலம்போ கேபிட்டல் ஃபுல்லாக மிதந்துன்னு இருக்கு. அதை படிக்கும்போது ஒரு ஸ்பிளிட் செகண்ட் நமக்கு ஓ இங்கே மழை பெய்ஞ்சா நம்மளுக்கு வந்துருமோ, எல்லாருக்கும் அதுதானே அப்படின்னா சரி, அது ஓகே, அது டெம்பரரி. அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியுது எதுவும் சாஸ்வதம் இல்லை, this two shall pass. எது நடந்தாலும் என்னை மீறி ஒரு சக்தி என்னை பாதுகாக்க போகுது, அதை தாண்டி போகக்கூடிய நிலை. ஒரு சின்ன ஒரு அதிர்வு ஸ்டெபிலைஸ் ஆகுது, அதிர்வு ஸ்டெபிலைஸ் ஆகுது.
அதே போன்று என்னுடைய உணர்வுகளானது குவிக்காக ஸ்டெபிளைஸ் ஆகும்போது என்னுடைய தொடர் மகிழ்ச்சியானது, the one who is happy is one who is happy under all circumstances, எல்லா நிலைகளும் சந்தோஷமா இருக்கும். அப்படின்னா என்னோட உணர்வுகள் என்னுடைய கண்ட்ரோல் இருக்கணும். இன்னைக்கு என் பொண்டாட்டி என்னை திட்டிட்டா, ஒரு உதாரணத்துக்கு, எல்லா வீட்லையும் நடக்குது தான், நடக்காத யாரா இருக்கீங்களா இங்க? அவன் சிரிக்கும் போதே தெரியுது பாருங்க, அரசியல் இதெல்லாம் சாதாரணம். சரி, அதுக்காக உடனே நீங்க விட்டுறீங்களா? துப்பினா தொடச்சின்னு போயினே இருக்கீங்களா? தொடச்சிட்டு போயிட்டே இருக்கும். எதனால தெரியும், அது பாட்டு வரும் போகும், வரும் போகும். அதே தான். அங்கே பார்த்துங்கம்மா, நித்யா இருக்கீங்க, பாருங்க லுக் வருது அங்கேருந்து. This two shall pass. வா சாயங்காலம் வீட்டுக்கு வா. இது எதற்காகனா, இது நமக்கு ப்ராக்டிஸ் எப்போ இன்டீரியரைஸ் ஆகுதோ, இதை தான் நான் போன வாரம் பெங்களூர்ல பேசும்போது சொன்னேன். இதை கொடுக்கக்கூடிய இவ்வளோ பெரிய ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, அதோட நான் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகணும்னு நினைக்கிறேன். அப்போதான் மிஷன் மேலே ஒரு அட்டாச்மெண்ட் வராது.